இருபது வயசு இருபத்தஞ்சி வயசில் உறுப்பு ஏஞ்சிக்க மாட்டேங்குது, தம்பி ஏஞ்சிருக்க மாட்டேன்றான், தொலை தொலைன்னு இருக்கிறான், லூஸாக இருக்கான், கிரிப்பே இல்லாமலாம் இருக்கிறான்.
எந்திரிக்கல. அதுக்கு என்ன காரணம்?
அதால் ஆண்களுக்கு வயசு சம்மந்தப்பட்டதே இல்லை.
அவங்க அவங்க பண்ற தப்பு. ம்.
இப்போ நம்ம பெண்களை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம்.
ஓகே. ஆ.
பெண்களுக்கு உச்சம் அடைகிறாங்க, இருபது வயசில் அடைகிறாங்க, இருபத்தஞ்சி வயசில் அடைகிறாங்க, முப்பது வயசில் அடைகிறாங்க, அடைஞ்சினே வராங்க.
ம்.
மெனோபாஸ் வந்துடுது. மெனோபாஸ் என்னன்னா தீட்டு நின்றுடுது.
ம்.
தீட்டு நின்ன உடனே மறுபடியும் உனக்கு வந்து உணர்ச்சி இருக்குமான்றது தான் உன்னுடைய கேள்வி.
ஆமாம் சார்.
ஆனால் உணர்ச்சி இருக்கும். எந்த ஒரு ஆம்பளையும் தூண்டிவிட்டால் பெண்களுக்கு உணர்ச்சி உண்டு. தூண்டாத வரைக்கும் அவங்களுக்கு உணர்ச்சி இல்லை. அவங்க உச்சக்கட்டம் அடையலை அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பருவத்து வரைக்கும் அவங்க அடைஞ்சிருந்தாங்கன்னா ஓகே. அவங்க அந்த வயசுலேயே அவங்க வீட்டுக்காரர் சரியாக பண்ணலன்னா அவங்களுக்கு அந்த ஆசைகள் எல்லாம் அடங்கிடும். அதுதான் சொன்னேன், குழந்தையே பிறக்காதவங்களுக்கு மலட்டுத்தன்மை, உணர்ச்சி வராது. அந்த லூப்ரிகேஷன் சொல்லுவாங்க பெண்களுக்கு, அந்த ஈரம் தேங்காய் எண்ணெய் மாதிரி ஒரு வழவழப்பு தன்மை உண்டாகும் பெண்களுக்கு.
ம்.
அதெல்லாம் இல்லாதவங்களுக்கு செக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. நல்லா என்ஜாய் பண்ணுறவங்களுக்கு ஈரம் வரும், உணர்ச்சி வரும், உச்சக்கட்டம் அடைய மாட்டாங்க. ஏன்னா ஆம்பளை இதை சரியாக பண்ணுறதில்ல. அவங்களாம் நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு வரைக்கும் ஆசைகள் இருக்க தான் செய்யும். கணவன் நல்லா செஞ்சால் சந்தோஷமாக இருப்பாங்க. அதால் வயசுக்கும் உணர்ச்சிக்கும் சம்மந்தமே கிடையாது.